திருவாசக திக்கினுடைய அந்த அந்த வெப்பத்தை வந்து அந்த அருள் வெப்பத்தை வந்து நீங்க குறைச்சிடாதீங்க. உங்க வாய்ச்சொல் வந்து எப்படி வாய்ச்சொல் அது வந்து ஒளி சொல்லாக இருக்கணும். அதுக்கான மந்திரம், அதுக்கான முத்திரம் முத்திரை இப்ப நான் சொல்றேன். இப்ப நம்ம செய்ய போற என்ன முத்திரைன்னா சங்கு முத்திரை. குழந்தைங்களாம் என்ன முத்திரை செய்ய போறோம்? சங்கு முத்திரை. யார சொன்ன? திருமங்கை ஆழ்வானுக்கு பதித்த முத்திரை. என்ன முத்திரை? சங்கு முத்திரை. இந்த முத்திரையினுடைய நுட்பம் பாருங்கம்மா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதாப்பா? இங்க பாருங்க, உயர்த்தி காமிக்கிறேன். இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு வலது கை அப்படி இங்க பாருங்க. இது இதே விரலத்தான் எதுக்கு வச்சோம்? போன வார பாடத்துக்கு நாகமுத்திரைக்கு வச்சோம் குழந்தைங்க, நாகமுத்திரைக்கு வச்சோம். இப்ப சங்கு முத்திரைக்கு இதை வைக்கப்போம். வெரி வெரி சிம்பிள் தாங்க அண்ணா. இங்க பாருங்க, இப்படி வைக்கிறோமா, இதை வந்து இப்படி பொத்திக்கிறீங்க, இது வந்து இப்படி வச்சுக்கிறீங்க. இங்க பாருங்க, இந்த நுனி வந்து இங்க பாருங்க, இந்த இதோடு வைக்கீங்களா? இந்த கையை கொஞ்சம் இப்படி பொத்திக்கிறீங்களா? பொத்திக்கிட்டீங்களா? இந்த நுனி வந்து இந்த சங்கு மாதிரியே இருக்கும். இங்க பாருங்க, இப்படி கவுத்தீங்கன்னா சங்கு வாசல் மாதிரி இருக்கும். சரியா? சங்கு மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, இப்ப நீங்க இது வழியா ஊதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓங்காரம் கேட்கும் குழந்தைங்களா. இது வழியா ஊந்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓங்காரம் கேட்கும். நான் உங்களுக்கு ஊதி காமிக்கட்டா? குரல் வந்துச்சா குழந்தைங்களா? கேட்டீங்களா? கேட்டுச்சா? குரல் வந்துச்சா? வந்துச்சா வரலையா? வந்துச்சா? அவங்களுக்கு கேட்டுச்சா? உங்களுக்கு கேட்க, உங்களுக்கு எத்தனை தடவை பாடம் எடுத்துப்பேன்? இருபது வருஷம் முப்பது வருஷம் எடுத்துப்பேன். அவங்களுக்கு வருதா? இது பேர் சங்கு முத்திரை அப்படின்னு. திருக்கோயில் இல்லாத திருவில்லூரும், எப்படி திருக்கோயில் இல்லாத திருவில்லூரும் திருவெண்ணீர் அணியாத திருவில்லூர். இது ஒரு ஊர் கண்ணா. திருக்கோயில் ஒரு ஊரு, இது ஒரு ஊரு. திருக்கோயில் இல்லாத திருவில்லூரும் திருவெண்ணீர் அணியாத திருவில்லூரும். முத்திரைக்கு நான் உங்களை ஊத சொல்லல குழந்தைங்களா, இது வழியா ஊதுனா ஒளி வரும் அப்படிங்கிறத சொன்னேன். இங்கெல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் ஊதிட்டு இருக்கிறாங்க, ஊத சொல்லல. இங்க பாருங்க, இந்த சங்கு முத்திரையை இப்படி பதிச்சுட்டு இப்படி மார்பில் வச்சுக்கலாம், உந்தி கமலத்துல வச்சுக்கிட்டலாம், இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். சங்கு முத்திரனுடைய பிளேஸ்மெண்ட் எங்க பிளேஸ் பண்ணணும் அப்படின்னா இவ்வளவுதான். பாருங்க, இந்த நாலு விரல்களையும் இந்த விரலோடு இங்க பாருங்க சங்கு முத்திரை, இதை இப்படி வச்சுட்டு இதை இறுக்கிக்கிறீங்க. நாலு விரல்களையும் இதோடு இறுக்கி கொள்கின்றீர்கள். இந்த விரலை இப்படி வச்சுக்கிறீங்க. இதுல இந்த இது உள்ள ஒரு கோல் இருக்கலாம். எப்பவுமே ஒரு டம்ளரை கூட நீங்க காதுல வச்சு பாருங்க. ஒரு டம்ளரை காதுல வச்சு பாத்தீங்கன்னா ஓம்ங்க கூடிய அந்த துனி கேட்கும். அந்த பிரபஞ்ச ஆற்றல் ஓம்ங்கிறது அது உன் கையிலயும் இருக்கு அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொன்னேனே தவிர நான் வந்து உங்களுக்கு ஊத சொல்லலை. ஆனா இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேளுங்க. நம்ம நேற்றைய உம் சத்சங்கத்துல நான் நினைக்கிறேன் குழந்தைங்களா, நேற்றைக்கா முன்தினமா அதுக்கு முன்தினமா இந்த மூன்று நாளைக்கு இடையில நான் ஒரு மந்திரம் சொன்னேன். உம் ஐம்புலக்கதவை அடைப்பதும் காட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு புலக்கதவை அடைப்பதற்கான மந்திரம் எது அப்படின்னு சொன்னேன். அதுல நீங்க இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னேன். எப்படி? ஓ, அதாவது இங்க இருக்கிற மூச்சை வெளியேற்றிக்கிட்டு ஹெச் ப்ரொனவுன்சியேஷன் இதை எப்படி வச்சுக்கோங்க, இதை எப்படி வச்சுக்கோங்க, சரியா? ஒரு ஐம்பத்தி ஓரு முறை நீங்க உங்க அதிர்வுகள் வந்து உங்க காதுக்குள்ள ஒலிக்கணும் குழந்தைங்களா. அந்த அதிர்வுகள் காதுக்குள்ள ஒலிக்கிற மாதிரி நீங்க சொல்லணும். இங்க பாருங்க, அம்மா சொல்ற மாதிரி சொல்லுங்க. இவைகள் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் அசைக்கும் வல்லமை வாய்ந்த மந்திரம். இது வந்து தொண்டை சக்கரத்தை கடப்பதற்கு பயன்படும் இயல்பாக கண்ணு மூலம். இப்ப எல்லாருமே வந்து உனக்கு ஒன்றரை நாளையில நான் குண்டலினி எழுப்பி தரேன், உனக்கு ஒரு நாளையில நான் வந்து சுழுமுனையை இயக்கி தரேன் எல்லாம் சொல்லுவாங்க. சாத்தியக்கூறுகள் இல்லை குழந்தைங்களா. ஒருவேளை கடந்த பிறவியினுடைய தொடர்பு உங்களுக்கு இருந்தா அவங்க ஒரு நொடியில கூட எழுப்ப முடியும், அது வேற விஷயம். இல்லாட்டி எல்லாருக்கும் அப்படி ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுக்காதீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களால் முடியும், நீங்கள் முயற்சித்தால் முடியும். இந்த இந்த முத்திரையில் ஏதோ ஒன்றோ இரண்டோ மூன்றோ ஐந்து முத்திரைகள் வரைக்கும் உங்க உடல் கூறினுடைய அந்த அடைப்புகளை உங்களால் நீக்க வலிமை வாய்ந்தது இந்த முத்திரைகள். அதை உள்வாங்கிக்கோங்க. உங்களுடைய நம்பிக்கை மிக பெரிது, உங்களுடைய சரணாகதி ரொம்ப பெருசு கண்ணு. போட்டோ போட்டுன்னு சொல்ல மாட்டீங்களா? இன்னொரு இந்த போட்டோ கேளுன்னு சொல்ல மாட்டீங்களா? பாருங்க, இங்க பாருங்க, இந்த இறுக்கமா வச்சுக்கோங்க. இந்த கைய இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. இங்க பாருங்க, கைய அப்படி பிடிக்கும் போதே இங்க பாருங்க, இதுக்குள்ள இது இருக்கிற மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு. சரியா குழந்தைங்களா? இது மாதிரி பிடிச்சுக்கிட்டீங்களா? இதுல நாலு வெ விரல்களையும் இதுக்குள்ள வச்சுக்கிட்டேன். இப்படி வச்சுக்கலாம், மார்பில் வச்சுக்கலாம், மடியிலையும் வச்சுக்கலாம் குழந்தைங்க. இந்த முத்திரை இதுல என்ன பயன்படும்? ஆஹ் முதல்ல உடல் சார்ந்தது சொல்லிடுறேன். முதலில் உடல் சார்ந்து நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் அளிக்க விரும்புறேன். உடல் சார்ந்து வயிற்றில் கட்டி இருக்கிறவங்க, வயிற்றுக்குள்ள ஏதேனும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த இந்த முத்திரையை நீங்க செய்யலாம். அவங்களுக்கு மாதவிடாய் தொந்தரவு இருக்கிறவங்க, மெனோபாஸ் டைம்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, நாற்பத்தி ரெண்டு நாற்பது வயசுல இருந்தே ஐம்பது வயசுக்குள்ளார உண்டான பெண்கள் இந்த முத்திரையை செய்யலாம். பதற்றம், பயம், உம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பது, அது இன்னும் இது ச இது சம்பந்தமான உற்றார் உறவினர்னு வச்சுக்கோங்களேன். எதை எடுத்தாலும் யாரையும் சந்தேகப்படுறது, யார் கூடயும் ஒத்து போகாத ஒரு தன்மை, இது எல்லாமே இந்த சங்கு முத்திரையில உங்களுக்கு குணமாகும். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இயக்கவல்ல ஒரு அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. சரியா குழந்தைங்களா? இந்த முத்திரையை இவ்வளவுதான், வேற ரொம்ப சிம்பிள் முத்திரை இந்த முத்திரை, வெரி சிம்பிள் முத்திரை. ரெண்டு கை ரெண்டு விரல் வச்சிருக்கேன்னா இங்க பாருங்க, இதை அப்படி வச்சுட்டோமா, இப்படி வச்சுட்டோமா, அவ்வளவேதான். வெரி சிம்பிள் சங்கு முத்திரை. வலது கை ஏனைய நாலு விரல்கள் இணைச்சிருக்கணும், அவ்வளவுதான். வச்சுட்டு நீங்க இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டீங்கன்னா தொண்டையில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனை, தைராய்டு, தைமஸ், தொண்டையில் ஏற்படக்கூடிய கரகரப்பு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு குழந்தைங்களா. தொண்டையில ஆஹ் தொண்டை புண்ணு, சில பேர் ஒரு பத்து வார்த்தை பேசுறதுக்குள்ள அப்படின்னு சொல்லிக்குவாங்க. இது வந்து நாத துனியை எழு இப்ப சங்குன்னா சங்கு எதுக்கு பெயர் பெற்றது? நாத துனிக்கு பெயர் பெற்றது. இப்ப நம்ம காதுக்குள்ள நாத துனி இருக்கும் குழந்தைங்களா. நாத துனியை நம்மை உணர செய்வது. பதினாறு கலைகள்ல நாத நாதாந்த நிலைக்கு போறது இதுல அடங்கும். அதுக்கான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை சொல்லும் முறை நீங்க இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். சரியா? வச்சுட்டு கையை இறுக்கமா வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு நீங்க சொல்லக்கூடிய முறை, அந்த மூச்சை வந்து ஃபுல்லா வெளியே விடுங்க. எங்க பாருங்க, வெளியே விடுவீங்க. அதோடு இது வந்து ஒரு முறை. பத்து நிமிடத்துக்குள்ள உங்களால எத்தனை முறை செய்ய முடியுமோ அப்படி செய்யுங்க. ஒரு நாளைக்கு பத்து தடவை கூட இந்த முத்திரையை செய்யலாம் குழந்தைங்களா. எனக்கு ஆன்ம நாட்டம் உள்ளது, நான் எப்படியாவது இறை நாட்டத்தை பிடிக்க வேண்டும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. எப்போதும் வயரை டம் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம இறைவனை பிடிக்க முடியாது குழந்தைங்களா. நம்ம செய்யக்கூடியது கீழே ஒரு உரிப்பு. நான் என்ன உங்களுக்கு ப்ரிஃபர் பண்றேன்னா, சின்னதா உயரம் கம்மியான ஒரு பலகை ப்ரிஃபர் பண்றேன். நான் ப்ரிஃபர் பண்றது உங்களுக்கு. அதுக்கு மேல ஒரு விரிப்பு. இல்லம்மா எனக்கு அந்த பலகை வாங்க முடியாது, வேண்டாம் குழந்தைங்களா. ஒரு விரிப்பு, காட்டன் விரிப்பு வச்சுக்கோங்க. கூடுமானவர் ஒரு டர்க்கி டவல், வெள்ளையில ஒரு டர்க்கி டவல் வச்சுக்கோங்க. அந்த டவலை நீங்க தியானம் பண்ண உடனே உதறி மடிச்சு ஃபோல்டு பண்ணி பத்திரமா வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கோங்க குழந்தைங்க. அந்த உங்களுக்கு முத்திரையோட ரகசியம் இன்னைக்கு மிக ஆழமா நீங்க பயிற்சி பண்ணியிருக்கலாம். கூடுமான வரை ஒரே இடத்துல இருந்து பயிற்சி பண்ண பாருங்க. இப்ப நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து பயிற்சி பண்ணுங்க. அந்த இடத்துல இருந்து நீங்க பயிற்சி பண்ண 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 அந்த இடமே உரியேறிடும் குழந்தைங்களா. உரியேற திரு ஏறும். உரியேற என்ன ஏறும்? திரு ஏறும்.